தமிழ்நாட்டு மக்களுக்கு எனது பணிவான வணக்கம். திருவண்ணாமலையிலே இருக்கக்கூடிய உண்ணாமலை சமேத அக்னி திருத்தலத்தின் வரலாறு உலகமே அறிந்த உண்மை. திருவண்ணாமலையினுடைய ஜோதிமலை. இந்த ஜோதிமலையிலே அருளாசை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உண்ணாமலை சமேத அண்ணாமலையார் எனக்கு பத்தொன்பது ஆண்டு காலம் பாடமாக உபதேசமாக புரிந்திருக்கிறார் ஈஸ்வர பெருமான். எனது ஊர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுகா எச்சூர் கிராமம். இந்த எச்சூர் கிராமத்திலே இறைவன் இருபத்தி நாலு மணி நேரமும் அவருடைய உலகத்தினுடைய படைப்புகளையும் காத்தலையும் மறைத்தலையும் அழித்தலையும் அருளுதலையும் முழுமையாக பாடமாக கற்பித்திருக்கிறார். அனைத்து சமுதாய மக்களும் இறைவனுடைய வம்சம். இந்த இறைவனுடைய வம்சத்தை தான் முழுமையாக தமிழக மக்கள் மத்தியிலே முன்னிறுத்தி அரசியல் அமைப்பை தலைமை ஏற்கக்கூடிய மருத்துவர் சௌமியா அன்புமணி அவர்களை முன்னிறுத்த அறிவிப்பு தந்திருக்கிறார் அருணாச்சல ஈஸ்வர பெருமான் அண்ணாமலையார். அவருடைய பணிவை ஏற்று முழுமையாக நடக்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைத்து மக்களின் உரிமைகளை மீட்டு தரக்கூடியவர் மருத்துவர் சௌமியா அன்புமணி அவர்களாக மக்களிடத்திலே முன்வைத்து நடக்க போகும் தேர்தலை வெற்றிகரமாக வெற்றி வாகை சூடி முழுமையான அங்கீகாரத்தை முன்னிறுத்தி இருக்கிறேன். தமிழக மக்களிடம் மன்னித்தருள வேண்டும். சக்தியும் சிவமும் ஒன்னாக இருக்கக்கூடிய உண்ணாமலை சமேத அண்ணாமலையாருடைய அருள்வாக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாக இருக்கும். இருபத்தி ஆறுடைய தேர்தல் மக்களின் மகிழ்ச்சிகரமான நல்ல திட்டங்களையும் நல்ல கல்வியையும் நல்ல சுகாதாரத்தையும் நல்ல ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை வழிநடத்தக்கூடியவர் சௌமியா அன்புமணி அவர்களாக மக்களிடத்திலே முன்வைக்க இருக்கிறேன் பதிவுகளை. நன்றி, வணக்கம். ஒரு பாடலையும் பாட இருக்கிறேன், கேட்டு மகிழுங்கள். கட்சி கட்சி நம்ம கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, ஏழை மக்களின் கட்சி கட்சி. வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறின் மருத்துவ தலைமையில் கட்சி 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 கட்சி. பாடிட வந்தேனே ஆடிட வந்தேனே பாடிட வந்தேனே ஆடிட வந்தேனே, மக்களில் ஒருவனாக பாட வந்தேனே தமிழகம். அனைத்து மக்களின் உள்ளங்களில் பாட வந்தேன் மக்களிடம். நல்லாட்சி தலைமை நாளைய தலைமை சோமியா அன்புமணி தலைமை தலைமை, வெற்றி வெற்றி நமதே, நாளைய நல்லாட்சி நமதே, வெற்றி வெற்றி நமதே, நாளைய நல்லாட்சி நமதே. ஒன்றாக இணைவோம், ஒன்றாக வழி நடத்துவோம். கட்சி கட்சி நம்ம கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, ஏழைகளின் ஏழைகளின் நல்லாட்சி. மக்களில் ஒருவனாக பாட வந்தேன் தமிழகம், மக்களில் ஒருவனாக பாட வந்தேன் தமிழகம். நல்லாட்சி தலைமை, மருத்துவ தலைமை, ஆடிடுவோம் பாடிடுவோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கி நாற்பது ஆண்டுகள் கடந்தும் இதுவரை வெற்றி பெறாத நிலைமை, ஆதங்கம் எல்லா மக்களுக்கும் எல்லா கட்சி நிர்வாக பொறுப்பாளர்களுக்கும் நிலையாக நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் படைத்த இறைவனுடைய பதிவு. இந்த பதிவுதான் மக்களிடத்திலே முன்வைக்க இருக்கிறேன். பத்தொன்பது ஆண்டு காலம் பாட பயிற்சி பெற்று மருத்துவர் ஐயா அவர்களை வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ஆறில் முழுமையாக வெற்றி பெறக்கூடிய தோழமை கட்சியோடு கலந்து ஆலோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுத்து மக்களிடத்திலே ஒரு சிறந்த அரசியல் நிர்வாகமாக நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்களை முன்னிறுத்த இருக்கிறேன். இதற்கு மருத்துவர் ஐயாவுடைய ஒப்பீனியன்ஸை எதிர்கொண்டு இருக்கிறேன். எனது தொலைபேசி number seven zero one zero two zero nine two zero six. உடனடியாக மருத்துவர் ஐயா அவர்களுக்காக தமிழ்நாட்டு மக்களில் ஒரு சிறந்த அரசியல் நிர்வாகமாக இயக்கக்கூடிய அந்த படைப்பை திரு அண்ணாமலையிலே இருக்கக்கூடிய உண்ணாமலை சமேத அண்ணாமலையார் வெளிப்படையாக பத்தொன்பது ஆண்டு காலம் பாடத்தை நிறைவு செய்திருக்கிறார். இன்று முதல் வரும் காலத்தில் வெற்றி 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 என மாங்கனியை தமிழ்நாட்டிலே முன்னிறுத்த முடியும். அதற்கு உரிமைகளையும் நிலையான மக்களின் உரிமைகளை மீட்டு தரக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்களாக முன்னிலைப்படுத்தி இருக்கிறேன். தமிழக மக்கள் மத்தியில் தோழமை கட்சியாக இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்களுடன் நேரடியாக பகிர்ந்து கொண்டு நேரம் காலம் தவறாமல் தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய மாற்றத்தையும் உருவாக்கி இருக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி சிறந்த அரசியலமைப்பு கட்சியாக தோழமை கட்சியோடு வெற்றி நமதாக இருக்கும். நாளை வருங்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், அதற்கு முழுமையான அங்கீகாரம் வழங்கியிருக்கிறார். உண்ணாமலை சமேத அண்ணாமலையாருடைய ஆண்டவருடைய அருள் ஆசையை முழுமையாக தந்திருக்கிறார். முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும் மருத்துவர் ஐயா அவர்கள். இதற்கு உடன்பாடு மேற்கொள்ள உடனடியாக தகவல் தெரிவித்தால் திண்டிவனம் தைலாபுரத்திற்கு வருகை தர இருக்கிறேன். ஆணையிடுங்கள். பணிவோடு பாசத்தோடு மக்களில் ஒருவனாக மக்கள் சமுதாயத்திற்கு மாபெரும் இயக்கமாக மருத்துவர் தலைமையில் தோழமை கட்சிகளுக்காக தோள் கொடுத்து போராடக்கூடிய மருத்துவர் மருத்துவர் என்பதை மக்களிடத்திலும் திருவடியில் சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.